Vaagai Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திருமிகு சுமன் கவி அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம், வணக்கம்.
சார், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் திரு ramadoss அவர்கள் ரொம்ப உருக்கமாக செய்தியாளர் சந்திப்புல பேசியிருக்கிறாரு அப்படிங்கறத நம்மளால் பார்க்க முடிகிறது. anbumani ramadoss மேல அடுக்கடுக்கான பல குற்றச்சாட்டுகளை முன் வச்சு பேசியிருக்கிறாரு. எப்படி பாக்குறீங்க இது?
ramadoss, anbumani ramadoss இடையிலான அந்த பிணக்கு, அது வந்து கட்சியின் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கு வேறு யாரும் அந்த, அதாவது குடும்பத்தை சேர்ந்தவர்கள், குறிப்பா வந்து முகுந்தன், அன்புமணியினுடைய மகள் வழி பேரன் வந்து அந்த இடத்துக்கு வரக்கூடாதுங்கிறதுக்காக அன்புமணி ஒரு மிகப்பெரிய தடையை போடுகிறார் அப்படிங்கிறதான் நாம பொதுவா எல்லா இவ்வளவு நாளும் அதான் நம்ம பேசிட்டு இருந்தோம். அதுக்கு இடையில பாஜக கூட்டணி அப்படிங்கிறது ஒரு சின்ன ஃபேக்டரா இருக்குது அப்படிங்கிறதையும் நாம இதுக்கு முன்னாடி பல இடங்கள்ல நானே பேசியிருக்கிறேன். பாஜகவோட கூட்டணிக்கு செல்வது அன்புமணிக்கு விருப்பமாக இருக்கிறது, ஆனால் ramadoss அவர்களுக்கு ஒரு பெரிய உடன்பாடு இல்லை அப்படிங்கிற அளவுலதான் நம்ம பேசியிருக்கிறோம். ஆனா இன்னைக்கு அவர் பேசியிருக்கிற அந்த பேட்டியும் சரி, அந்த அந்த பிரஸ் மீட்டும் சரி, அதுபோக அவர்கள் வாசித்த விஷயங்களும் சரி, இதெல்லாம் பார்க்கும்போது வந்து குடும்பத்துக்குள் நடக்கிற சண்டை வெறுமனே குடும்பத்துக்குள் இல்லை, அது கட்சிக்குள் இருக்கக்கூடிய சண்டை மட்டுமல்ல, அது பாஜக என்கிற ஒரு கட்சியினால் ஏற்படுகிற மிகப்பெரிய நெருக்கடி. இப்போ எனக்கு ஒருத்தரோட கூட்டணி வைக்கணும், என் மகனுக்கு இன்னொருத்தரோட கூட்டணி வைக்கணும்னு ஒரு விருப்பம் இருக்குது. நாங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி ஒரு ஆப்ஷனா பேசிக்கிறோங்கிறத தாண்டி அன்புமணிக்கு பாஜகவோடு தான் கூட்டணி வைத்தாக வேண்டும்ங்கிற நிர்பந்தம் இருந்திருக்கிறது அப்படிங்கறது இந்த பிரஸ் மீட்ல சொல்லியிருக்கிறாரு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் ramadoss அவர்கள். இது நாம் அந்த நிர்பந்தத்தை எப்படி பாக்குறோம்னா, நீங்க 2 நாளைக்கு முன்னாடி கூட இருக்கிற ஊடகங்கள் எல்லாம் என்ன சொல்லுச்சு அப்படின்னா, இடி ரைடுக்கு பயந்துதான் வந்து தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஒன்றியத்தில் நடந்த நிதி ஆயோக் கூட்டத்துக்கு சென்று வந்தார் அப்படின்னு சொன்னாங்க. அப்படி சொல்லுவதன் மூலமாக அவர்கள் மறைமுகமாக ஒரு விஷயத்தை மீண்டும் மீண்டும் சொன்னது என்ன அப்படின்னா, இடியை வைத்து பாஜக மிரட்டுகிறது அப்படிங்கிறதான் சொன்னாங்க. ஆனா பகிரங்கமா சொல்லல. நீங்க விஜய் பேசிய போதும் சரி, விஜய் வந்து அறிக்கையிட்டாலும் சரி, அதிமுக சொன்னாலும் சரி, பயந்துட்டீங்களா பயந்துட்டீங்களா என்ன, எதுக்கு பயப்படணும்? அப்ப இடிங்கிற அந்த ஆயுதம் அது வந்து ஒரு ஏவல் துறையாக இருந்து பாஜகவோடு கூட்டணிக்கு உள்ள நிர்பந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது அப்படிங்கிறதான் அவங்க மறைமுகமா சொல்றாங்க. ஆனா வாயில நேரடியா பாஜகவை சொல்லுவதற்கு இவர்கள் தயார் இல்லை. ஏன்னா இவர்கள் அதுக்கு சரணடைஞ்சவங்க. நீங்க அதிமுகவை பாத்தீங்கன்னா திமுக மேல வச்ச குற்றச்சாட்டு என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் அதை சொல்ல வருவது பாஜக இப்படி நெருக்குகிறது அப்படிங்கறத தானே சொல்லணும். அப்படி சொல்லல. ஆனா அந்த நெருக்கடி என்பது எவ்வளவு கொடூரமானது அப்படிங்கிறத நீங்க வந்து அந்த டிராப்புக்குள்ள திமுக விழல. ஏன்னா நீங்க யார் வந்தாலும் நாங்கள் எதிர்கொள்வோம்னு சொல்லி துணை முதலமைச்சர் சொன்னாங்க உதயநிதி அவர்கள். modi மட்டும் இல்ல, இடி வந்தாலும் சரி modi வந்தாலும் சரி நாங்கள் எதிர்கொள்வதற்கு தயாராக இருக்கிறோம்னு சொல்லி உதயநிதி சொன்னது அதைத்தான். அது மட்டும் இல்லை, இவர்கள் நிதி ஆயோக்குக்கு போறதுக்கு முன்னாடியே உச்ச நீதிமன்றத்தில் இந்த வழக்கே முறைகேடானதுன்னு சொல்லி ஒரு தடையை வாங்கி விட்டார்கள். அப்போ modi அங்கே, modi யின் ஆயுதம் அங்கே பொய்த்து போய்விட்டது. ஆனா எல்லாருக்கிட்ட அது பொய்த்து போகிற ஆயுதம் கிடையாது. அமித்ஷா விவகாரத்தை, அமித்ஷா வந்தப்போ வந்து அதிமுக எந்த நிலைமையில் கடைசி வரலாம் அவங்க வரல. பிறகு அதுக்கப்புறம் டீலிங் எல்லாம் பேசி அதிமுக இவர் எடப்பாடி பழனிசாமியினுடைய மகனை தூக்கிட்டு போயிட்டாங்கிற அளவுக்கு வந்து ஒரு செய்திகள் எல்லாம் பரவலாக பேசப்பட்டது. அப்போ இந்த அளவிற்கான நெருக்கடியை கொடுத்துத்தான் பாஜக தன்னோடு இணைக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு நெருக்கடி 2024 நாடாளுமன்ற தேர்தலின் போது அன்புமணிக்கு இருந்திருக்கிறது. அந்த நெருக்கடி எப்படிப்பட்டதா இருக்குது? ராமதாஸோட கால்ல வந்து ஒரு பக்கம் அன்புமணியும் ஒரு பக்கம் sowmiya anbumani யும் வந்து உட்கார்ந்து, அப்பா எப்படியாவது ஒத்துக்காங்க, நாம இந்த கூட்டணிக்கு போயே ஆகணும், பாஜகவை தவிர நமக்கு வேற ஆப்ஷனே இல்ல, தயவு செஞ்சு ஒத்துக்கங்கன்னு சொல்லி கெஞ்ச வைத்திருக்கிறது, கதற வைத்திருக்கிறது, அழ வைத்திருக்கிறது. அழுதது மட்டும் இல்ல, இவர் அதுக்கு நெகிழ்ந்து கொடுக்கிற மாதிரி இல்ல, இல்ல இல்ல வேண்டாம், நாம அதிமுகவோடு போகலாம். அதிமுகவோடு செல்வது என்பது அவர் ஒரு வார்த்தையை சொல்றாரு, நேச்சுரல் அலையன்ஸ் அப்படிங்கிறாரு. அது ஒரு இயற்கையாக இயல்பான ஒரு அலையன்ஸ் அப்படிங்கிறாரு. அதோட பொருள் என்னன்னா, நீங்க திமுகவோடு இவர்கள் இணைந்து செயல்படுவதற்கான ஆற்றலை இவர்கள் எப்போது சமூக நீதிக்கு விரோதமாக செயல்பட ஆரம்பித்தார்களோ அப்போதே முடிஞ்சிருச்சு. நீங்க ஒருவேளை இப்போ நாம திமுகவோடு பேரம் பேசலாம் அல்லது உறவாடலாம் நினைத்தாலும் கூட அதற்கு வர முடியாத அளவுக்கு நீண்ட தூரத்துக்கு அவர்கள் வெளியே விலகி சென்று விட்டார்கள். நீங்க அதாவது தலித் அல்லாதார் கூட்டமைப்புன்னு ஒண்ணு அமைச்சு தலித் மக்களுக்கு எதிராக இவர்கள் இயங்க ஆரம்பித்த அந்த நிமிஷத்துல இருந்தே அவர்களுடைய பாதை என்பது, அதுக்கு முன்னாடி ஒருதாய் மக்கள் மாநாடெல்லாம் போட்டு பள்ளர் வன்னியர் ஒருதாய் மக்கள் மாநாடு போட்டிருக்கிறார் 89ன்னு நினைக்கிறேன். அப்படி ஒரு முற்போக்காக பாட்டாளி மக்களின் உழைப்புக்காக வந்தவர்கள் நாங்கள்னு சொல்லிக்கிட்ட ramadoss கொள்கையிலிருந்து விலகி இந்த மக்களை துண்டாடுகிற சாதிய வாதத்துக்குள்ள மாட்டிக்கிட்டார். அப்ப ரெண்டாவது வந்து நீங்க திமுகவோடு உறவாடுவதற்கு வாய்ப்பு இல்லை. ஆனா அதிமுகவோடு இணைவதற்கு, அவர்களோடு இணைந்து செயல்படுவது அவர்களுக்கு பிரச்சனை இல்லை. அதனாலதான் இதை நேச்சுரல் அலையன்ஸ்ன்னு அவர் இந்த இதுல சொல்றாரு, இயற்கையாக அமைந்த ஒரு கூட்டணி. அப்படி கூட்டணி அமைத்திருந்தால் நாடாளுமன்ற தேர்தலில் நாங்க ஒரு 3 சீட்டு ஜெயிச்சிருப்போம், அதிமுக ஒரு 5 சீட்டு ஜெயிச்சிருக்கோம். அதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருந்துச்சு. அதையெல்லாம் கெடுத்து விட்டு பாஜகவோடு தான் போயாகணும்னு என் மகன் சொன்னான். அதுக்கு சொன்னது மட்டும் இல்ல, நான் அதற்கு ஏற்றுக்கல. ஏற்றுக்கிடாத போது காலை அழுத்தி, அப்பா இது இப்படி போனுச்சு அப்படின்னு சொன்னா நீங்க தான் எனக்கு கொல்லி வைக்க வேண்டிய வரும் அப்படின்னு சொல்றாரு. இது பாருங்க, நாம அன்புமணியை இந்த இடத்துல பரிதாபமா தான் பார்க்க வேண்டியிருக்குது. ஏன்னா எவ்வளவு பெரிய ஒரு நெருக்கடிக்கு மத்தியில இந்த அலையன்ஸ், இந்த கூட்டணி அமையலைன்னா நீங்க என்னைய பணமா தான் பார்க்க வேண்டியிருக்கும், நீங்க எனக்கு கொல்லி வைக்க வேண்டி வரும்னு ஒரு தகப்பன்ட்ட போய் ஒரு புள்ள சொல்றாருன்னா எந்த அளவிற்கான மன நெருக்கடியை அவர் அனுபவித்திருப்பார். இப்படிப்பட்ட மன நெருக்கடியை பாஜக செய்திருக்கிறது. இதை நீங்க வந்து எல்லாத்தையும் கோர்த்து பார்க்கணும். பாஜகவினுடைய இந்த பேரம் என்பது எவ்வளவு மோசமாக இருக்கிறது. தாய் தகப்பன் உறவுகளிலும் கூட அது வேலை செய்கிறது. பல்வேறு நெருக்கடி, அந்த நெருக்கடிக்கு மத்தியில தான் இன்னொரு பக்கம் உள்ளுக்குள்ள இருந்து இவர் இது பையன் சரிப்பட்டு வரமாட்டான், அதனால நாம வந்து பேரனை கொண்டு வருவோம்னு முயற்சி பண்ணும் போது அதற்கு இசைவாக பேசுகிறார் அவருடைய தாயார். அதற்கு எதிராக உடனே தூக்கி பாட்டில தூக்கி வீசியிருக்காப்புல. அப்பா தாய் மேல அம்மா மேல தூக்கி பாட்டில வீசினாருன்னு சொல்றாரு. சோ இதையெல்லாம் நம்ம ஒப்பிட்டு பார்க்க வேண்டியிருக்குது. மீண்டும் மீண்டும் சொல்றது என்னன்னா, ஒரு கட்சிகள் அதன் இயல்புல அவர்கள் தங்களுடைய தேவைக்கேற்ற மாதிரி அலையன்ஸை உருவாக்கி கொள்வதற்கு அவர்களுக்கு முழு உரிமை இருக்குது. இது வந்து ஒரு சுதந்திர நாடுன்னு நம்ம சொல்றோம். அவர்களுக்கு தேவை இருக்குது, அவர்கள் வந்து பணம் வாங்குகிறாங்க, இல்லைன்னா ஏதாவது ஒண்ணு வாங்குறாங்க, எந்த ஒண்ணு கிடைக்குது அவர்களுக்கு லாபம். ஒரு அலையன்ஸ்ல இருந்து இன்னொரு அலையன்ஸுக்கு போறாங்கிறது வேறு. ஆனால் மிரட்டி பணிய வைக்கப்படுகிறார்கள். அதுவும் ஒன்றிய அரசினுடைய அமைப்புகளால் இது நடக்குது அப்படிங்கிறது தான் மிக கொடூரமான ஒரு விஷயம். அந்த விஷயத்துக்கு ஆதாரம் சேர்க்கிற மாதிரி தான் இன்னைக்கு பிரஸ் மீட்ல பேசியிருக்கிறாரு அந்த ramadoss அவர்கள்.
சார், இப்ப ramadoss அவர்கள் தன்னுடைய தொடர் குற்றச்சாட்டுகள்ல இன்னொன்னு சொல்றாரு என்னன்னா, anbumani ramadoss அவர்கள் யாரையுமே பேச விட மாட்டாரு, எல்லாரையும் தட்டி தட்டி விட்டுருவாரு. நான் என்ன சொல்லியிருக்கிறேன்னா என்னையும் விமர்சிங்க அப்படின்னு ramadoss அவர்கள் சொல்றாரு. அதை நம்ம எப்படி பாக்குறது சார்?
இது அவர்களுக்கு நான் அதாவது anbumani ramadoss தன்னை விமர்சிக்க விட மாட்டார் அப்படிங்கிறது ஒண்ணு. ramadoss அவர்களும் கூட பெரிதாக விமர்சனங்களை ஏற்றுக்கொள்ளுகிற நபர் மாதிரி அவருடைய இது தெரியல. அதனால அது அவரவர்களுடைய தனிப்பட்ட குணாம்சம் ஒன்று. இன்னொன்னு, இவருக்கு வயது மூப்பு. இவர் தன்னுடைய, ஏன்னா நீங்க நல்லா கவனிங்க, இது என்னுடைய கட்சி, நான் வச்சதான் சட்டம் அப்படின்னு ramadoss சொல்லியிருக்கிறாரு. கரெக்ட் தானே? அதனால ராமதாஸே ஒரு டிக்டேட்டர் மனோநிலையில ஒரு மொனோபலியா முடிவெடுக்கக்கூடிய நபர் தான். இப்போ அந்த இடத்துக்கு ஆல்டர்னேட்டா பையன் வந்திருக்காப்புல அப்படிங்கிறது தான் அவர்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த முரண்பாடு. அது மட்டும் இல்லாம அந்த அறிக்கையை வாசித்ததிலேயே ஒரு விஷயத்த தெளிவுபடுத்துறாங்க. முதல்ல பேசும்போது சிங்கத்தின் கால்கள் பழுதுபட்டாலும் அப்படின்னு சொல்லிட்டு, சிங்கத்தின் கால்கள் இன்னும் பழுதுலாம் படல, நான் உடலளவும் தெம்பா இருக்கேன் மனசுலையும் தெம்பா இருக்கேன்னு சொன்னாரு. ஆனா அந்த அறிக்கையில இன்னைக்கு வாசிக்கும் போது உடலளவில் தளர்ந்தாலும் நான் உள்ளத்தளவில் வலுவாக இருக்கிறேன் அப்படின்னு ஒரு திருக்குறளையும் சொல்லி, உரமுடையார் உள்ளத்தில் உரமுடையார் தான் உடையார், மற்றவர்கள் எல்லாம் வந்து வேற உடையார் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு திருக்குறளை சொன்னார். சோ எதுக்கு சொல்ல வரேன்னா, ரெண்டு பேரும் அவர் அவருடைய அந்த கட்டுப்பாட்டுக்குள் கட்சி இருக்கும்போது அவ்வளவு வில் பவரோடு முடிவெடுத்தவர். இப்போ பிரச்சனை வந்து நான் மறுபடியும் சொல்றேன், இது வந்து அப்பா மகன் யாருடைய வலு அங்கே ஸ்ட்ராங்கா இருக்குது அப்படிங்கிறது இல்ல. அன்புமணிக்கு ஃபியூச்சர் இருக்குது, இவருக்கு ஃபியூச்சர் இல்ல. இவர் வயசாயிடுச்சு, இவர் ரிட்டையர்டு தான். நீங்க 60 வயசை தாண்டினாலே பொதுவா எந்த கம்பெனிலனாலும் ரிட்டையர்டு. அதுலயும் இந்த அரசியலை பொறுத்தவரை ஒரு 70-75 வயசு வரலாம் சோபிக்கலாம். அதுக்கு மேலங்கிறது ரிட்டையர்மெண்ட் காலம் தான். இவருக்கு 87 ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாம அன்புமணியின் விருப்பத்திற்கு பல விஷயத்தை செய்து பார்த்திருக்கிறார். நீங்க 2011 ஏதாவது நான் அவரையே அன்புமணியை முதல்வர் வேட்பாளராக அறிவித்தார்கள். சோ இதெல்லாம் நடந்துச்சு இல்லையா? அதுக்கெல்லாம் அவர் ஏத்துக்கிட்டார். ஏன்னா அவருக்கு தெரியும் அன்புமணி முதல்வர் வேட்பாளராக அறிவிக்கிற அளவுக்குலாம் ஆள் கிடையாதுன்னு. ஆனா அன்புமணி நிர்பந்தத்தால் தான் இதெல்லாம் நடத்தப்பட்டுச்சு. அதையும் இவர் நம்ம 2016 சரிங்களா, அதையும் வந்து ramadoss ஏற்றுக்கொண்டார். எதுக்கு இதை சொல்ல வரேன் அப்படின்னா, இப்ப இந்த முரண்பாடுகளை தாண்டி அவர்களுக்குள் அந்த குடும்பத்துக்குள் கூட்டணி அமைக்கிறது விவகாரம் தொடர்பாக பாஜக வேலை செய்கிறது. அதுதான் இன்னைக்கு பெரிய பிரச்சனை. நீங்க முகுந்தன் வந்தாப்புல முகுந்தனை வரவழைக்க வேண்டிய அவசியம் ஏன் வந்திருக்கு அப்படின்னா, ramadoss ரெண்டு பேரை உருவாக்குனார். ஒண்ணு பையன் anbumani ramadoss, இன்னொரு பக்கம் கட்சி. கட்சியை கொண்டு வந்து அன்புமணிகிட்ட கையில கொடுத்தா அன்புமணி அந்த கட்சியை தவறாக வழி நடத்துகிறார். தவறா வழி நடத்துறாருன்னு மட்டும் இல்லைங்க, சொகுசா இருக்கிறார். அதான் ரொம்ப பிரச்சனையே. நீங்க அதிமுகவோடு போன 2024ல கூட்டணி வச்சிருந்தா என்ன, அந்த எலெக்ஷன்ல கூட்டணி வச்சிருந்தா என்ன நடந்திருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் என்ன சொல்றாரு, அன்புமணி என்னுடைய பணத்தில் தான் நீங்க வந்து எனக்கு கொல்லி வைக்க வேண்டியவருக்குன்னு சொல்றதுங்கிறது ஒரு எக்ஸ்ட்ரீமான வார்த்தை. அதை நம்ம அவ்வளவு உச்சத்துக்கு போக வேண்டாம். அது குறைந்தபட்சம் ஒரு ஜெயிலுக்கு போக வேண்டியிருக்கும், ஒரு சிறைச்சாலைக்கு போக வேண்டியிருக்கும், வழக்குகளை சந்திக்க வேண்டியிருக்கும். ஒரு நெருக்கடி இருக்கத்தானே செய்யும். நீங்க போய் வழக்குகளை உச்ச நீதிமன்றத்துல போய் சந்திக்க வேண்டியிருக்கு. இதையெல்லாம் சந்திப்பதற்கு தயாராக இல்லை. மிகப்பெரிய அச்சமும் அதனாலேயே அது ஒரு அந்த சபஸ்டிகேட்டட், அதாவது ஒரு சொகுசான இடத்திலிருந்து விட்டு கீழே இறங்க தயாராக இல்லாத மனோநிலையும் தான் இந்த கூட்டணிக்கு காரணமாக இருந்தது. இது வந்து ராமதாஸுக்கு பிடிக்கல. நீ இறங்கி வேலை செய்வான், ஒருவேளை தூக்கி உள்ள தூக்கி வச்சா கூட நம்ம வன்னியர் மக்கள் நமக்கு ஓட்டு போடுவாங்க, அது வாக்கா கன்வெர்ட் ஆகும். ஒரு வகையான கரிசனத்தை, ஒரு வகையான ஒரு ஈர்ப்பை நம்ம மேல உருவாக்கும். அதை நீ கெடுத்துட்ட. இப்போ நீங்க இப்ப என்ன நடந்துகிட்டு இருக்கு, சொகுசா போய் டக்கு டக்குன்னு பாஜகவோட இணைந்த உடனே இருக்கிற அவர்களுக்கு ஆதரவா இருக்கக்கூடிய மக்கள் என்ன பண்றாங்க, ஈஸியா நான் ஏன் வந்து பாமகவுக்கு ஓட்டு போடணும், நேரடியா பாஜகவுக்கே போறேன்னு நிறைய பேர் பாஜக பக்கம் போயிடுறாங்க. ஏன்னா வலதுசாரி சிந்தனை அப்படித்தானே தூண்டும். அந்த இடத்துக்கு போயிட்டே நம்ம கட்சி இவர்களால் அழிக்கப்படுகிறதே. இன்னொன்னு ராமதாஸுக்கே நன்கு தெரியுங்க, மத்த கட்சிகள் எதிரி கிடையாது. வன்னியர்களின் வாக்குகளை பிரித்து, அதுவும் பாஜக பாமக வாக்குகளை பிரிப்பதற்கு வேற யாருக்கும் தகுதி கிடையாது. கொத்து கொத்தாக பாஜக தான் தூக்கிட்டு போகுது. ஏன்னா சாதியவாதமும் மதவாதமும் ஒன்றுபடுகிற இடம் அது. அதனால அவர் அதை ரொம்ப பயப்பட்டார். இந்த கூட்டணியை தொடர்ந்து ஆரம்பத்திலிருந்து அவர் எதிர்ப்பதும் அதற்கு வேண்டாம் நினைப்பதற்கு பின்னணியிலும் அது இருக்குது. ஆனால் அதை நிர்பந்தித்து அப்பா மகன் உறவுக்குள் மிகப்பெரிய சிக்கலை, ஒரு மிகப்பெரிய பிளவை உருவாக்கித்தான் பாஜக வந்து உள்ள இறங்கியிருக்குது அப்படிங்கிறத நாம பார்க்க வேண்டியிருக்குது.
இப்போ முகுந்தன் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பதவியிலிருந்து ராஜினாமா பண்ணியிருக்கிறாரு. இப்போ இதையெல்லாம் பார்க்கும்போது பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டாக உடையுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குதே சார். ரெண்டாக உடையறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்களா?
எல்லாம் வாய்ப்பு இல்லை, வாய்ப்பே இல்லை, வாய்ப்பு இல்லை. அதாவது இரண்டாக உடையுமாங்கிறதன் பொருள் என்னன்னா, முகுந்தன் தனியா அவர் ஒரு கட்சியை அதை இது பண்ணுவாரா அப்படின்னு கேக்குறீங்க, அப்படிங்கிற பொருள்ல சொல்றீங்க. அப்படி முகுந்தனுக்கு அப்படிப்பட்ட ப்ரூவ் பண்ணப்பட்ட ஒரு ஆளுமை ஒரு இது கிடையாது. ஒண்ணு.
இல்ல அப்படி சொல்லல.
இன்னொன்னு
அதாவது anbumani ramadoss அவர்களுக்கும் ramadoss அவர்களுக்கும் மோதல் முற்றி இருக்குது. இப்போ இந்த நிலைமையில இவர் ராஜினாமா செஞ்சிருக்கிறாருன்றப்போ கட்சி பிளவுபடுறதுக்கான வாய்ப்பு இருக்குதானே அப்படின்னு அந்த இதுல கேக்குறேன்.
அது வந்து ஓகே, கரெக்ட், அப்படி பிளவுபடலாம். ஆனா அது எத்தனை காலத்துக்கு அந்த பிளவு இருக்க போகிறது? ஒரு பிளவு அது அவர்கள் விரும்பாத பிளவுதான். ரெண்டு பேருமே அதை விரும்ப மாட்டாங்க. ஆனா வேற வழி இல்லைன்னா அது பிரிவாங்க. ஒருவேளை அப்படி பிளவு விட்டேன்னா ஒண்ணு, ramadoss கையில இப்போ ஒண்ணுமே பெருசா இல்ல. அதனாலதான் அவருடைய அந்த அறிக்கையை அவர் பக்கத்துல நின்று வாசிச்சவர்லாம் சொல்றது வந்து அதெல்லாம் கிட்டத்தட்ட கெஞ்சுகிற நிலைமைக்கு ஆயிப்போச்சு. நீங்க ramadoss சொல்றாரு, அன்புமணி போன எலெக்ஷன், அந்த எலெக்ஷன் டைமிங்ல என் காலில் வந்து உட்கார்ந்து என்னைகிட்ட கெஞ்சினாருன்னு சொல்றாரு. ஆனா இந்த அறிக்கையை பார்க்கும்போது தகப்பன் கெஞ்சுறாரு, எப்பா என்கிட்ட தோத்து போறது ஒண்ணும் தப்பு இல்ல ராஜா, நீ ஸ்டாலின்கிட்ட தோத்தாலோ அல்லது திருமாவளவன்கிட்ட தோத்தாலோ தான் நீங்க வந்து கஷ்டப்படணும், இது ஒண்ணும் தப்பு கிடையாது ராஜா அப்படின்னு சொல்லி அதை ஒரு மெல்லதான் எடுத்து சொல்ல வேண்டிய நிலைமை இருக்குது. அப்போ என்ன சொல்றதுன்னா கிட்டத்தட்ட அடிபணி ramadoss தான் இறங்கி வந்திருக்கிறாரு அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. ஏன்னா அன்புமணிகிட்ட இப்போ முழுக்க அவர் கட்சிக்காரர்களும் வந்து இப்போ அன்புமணி எப்படி ஒரு வசதியாக அரசியல் செய்கிறாரோ அதே மாதிரி அன்பு அந்த கட்சிக்காரர்கள் அதுக்கு மோல்ட் ஆயிருவாங்க. நீங்க கட்சி என்பது ஒரு போர்க்குணம் மிக்க சண்டைங்க. இங்க வந்து நாங்கள் modi வந்தாலும் சரி இடி வந்தாலும் சரி எல்லாத்தையும் எதிர்த்து சண்டையிடுவோம்னு ஒருத்தர் சொல்றாருன்னா கட்சிக்காரர்கள் அதுக்கு தயாரா இருக்கணும். நாளைக்கு கேசு கீசுன்னு சொல்லி வந்தது போராட்டம் வழக்கு எல்லாத்துக்கும் தயாரா களத்துல வந்து நிக்கணும், ரோட்ல வேலை செய்யணும்ல. அப்ப கட்சிக்காரனுக்கு அது வேலை சும்மா கிடையாது. ஆனா இவங்க இப்ப என்ன ஆயிரும்னா நேரா கொண்டு போய் கட்சியை கொண்டு போய் அடகு வச்சிடுறது. பேமெண்ட் எவ்வளவு தாங்க, இது முடிச்சிட்டு நீங்க கமிஷ கடையில காய் அள்ளிட்டு போயிட்டு போட்டுட்டு இவ்வளவு பறிச்சாங்க இவ்வளவு காசுன்னு சொல்லி வாங்கிட்டு வர மாதிரி, எலுமிச்சங்காய் வாங்கிட்டு வர்ற மாதிரி இப்ப கட்சியில இவ்வளவு உருப்படி இருக்குது, எடை போட்டு கையில கொடுத்துட்டு காசை வாங்கிட்டு வர்ற மாதிரியான வேலையைத்தான் அன்புமணி செய்யறாரு. அப்ப அது ஈஸியா இருக்குது. இப்ப அது போக கையில 7-8 செல்லு வச்சிருக்காரு. நீங்க நல்லா பாருங்க, முன்னாடியே சொன்னாப்புல, நீ இன்னும் 4 செல்லு வாங்கி வச்சுக்கோ, ரியல் எஸ்டேட் பண்ணு, என்ன வேணாலும் பண்ணு, ஜாலியாயிரு. யாருக்கு சொன்னது? அப்போ இந்த பாப்புலாரிட்டியை வைத்து பிசினஸ் பண்ணிட்டு சொகுசா ரொட்டேஷன், பண ரொட்டேஷன் பண்ணுறதுக்கு தயாரா இருக்கிறவர் தான் அன்புமணி. அதனால அவரு இறங்கி ரத்த, அதாவது ஒரு ramadoss அளவுக்கு இறங்கி நின்று வேலை செய்வார். அதுதான் பிரச்சனை. இப்ப நான் சொல்றது என்னன்னா, மறுபடியும் மறுபடியும் anbumani ramadoss ஐ நான் குறை சொல்றேன் அப்படிங்கிற பொருள் கிடையாது. அது வந்து இரண்டாம் தலைமுறை அரசியல்வாதிகளுக்கே இருக்கக்கூடிய பொதுவான சிக்கல். மத்த எந்த துறையும் வேணா நீங்க டிஜிட்டலைஸ் பண்ணிடலாம். நீங்க வந்து ஒரு சேட்டு கடை வச்சிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் முதல்ல வந்து பேப்பர்ல எழுதுவார் நோட்ல. ஆனா இப்ப என்ன ஆகி போச்சு, அவர் பையனே என்ன பண்ணிருக்காருன்னா கம்ப்யூட்டரைஸ்ட் ஆக்கிதான், வர்றவங்கள கம்ப்யூட்டர்ல பதிஞ்சு வைக்கிறான். அதே மளிகை கடை அண்ணாச்சி வச்சிருக்கிறாருன்னா மளிகை கடையில முன்னாடி பேப்பர்ல எழுதி இவ்வளவுன்னு கணக்கு போட்டு எழுதி கொடுப்பாங்க. இன்னைக்கு டக்கு டக்கு டக்குன்னு அடிச்சு கம்ப்யூட்டர் பில் வருது, கம்ப்யூட்டரைஸ்ட் ஆக்கலாம்.
வீட்டுல உட்கார்ந்துகிட்டே 4 பேரை போட்டு சிசிடிவி கேமரால இது பண்ணிட்டு சொகுசா வீட்டுல உட்கார்ந்துருக்கலாம். ஆனா இந்த தொழில்ல பண்ண முடியாது. இது வந்து அப்படி கிடையாது. இது வந்து எவ்வளவுதான் சோசியல் மீடியா வந்தாலும் மீடியா வேணா டிஜிட்டலைஸ் ஆயிடுக்கிறத தவிர கட்சி டிஜிட்டலைஸ் ஆகாது. நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்க மாநாடு நடத்தணும்னா நேருக்கு தான் போய் ஆகணுமே தவிர ஜூம் மீட்டிங் பண்ண முடியாது. எல்லாரும் வாங்க வாங்க அப்படின்ட்டு. அப்போ இது ஒரு பிசிக்கலா வேலை செய்ய வேண்டிய இடம். அந்த இடத்துல ஒரு கம்பெனிக்கான ஒரு இளவல் மாதிரி, அதாவது ஒரு சிஇஓ மாதிரி வந்து அன்புமணி இயங்குகிறார். அது அங்க பொருந்த மாட்டேங்குது. உண்மையிலே நமக்கு என்ன தோணுதுன்னா, அவர் அந்த முதல் முதல்ல 2014 காதலி இதெல்லாம் வச்சுட்டு பேசுறதுக்கு வந்தப்போ ஒரு கம்பெனி சிஇஓக்கான நல்ல டிப்ளமேட், நல்ல ஹைட் அண்ட் வெயிட், தோரணை எல்லாம் இருக்குது. ஆனா கட்சி என்பது கம்பெனி இல்லையே. சோ அதனால இதுதான் இந்த இடைவெளிக்குள்ள ஒரு பிரச்சனை அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால இந்த பிரிவுங்கிறது இப்ப வந்து பிரிஞ்சாலும் கூட பாமக தலைவர் ராமதாசால் அந்த கட்சியை இனிமேல் ஒண்ணும் பண்ண முடியாது. அது அன்புமணி கையில் தான் கட்சி இருக்கிறது. அதனாலதான் ஒத்து போக வேண்டிய, அவருக்கு இணங்கி செல்ல வேண்டிய கட்டாயம் ராமதாசுக்கு இருக்கிறது. தன் மகனுக்கு அடங்கி செல்ல வேண்டிய தேவை இருக்கிறது அப்படின்னு நான் பாக்குறேன்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.